om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ இதை கேட்ட ரெண்டு மணி நேரத்துல நிச்சயமாக உன் வாழ்க்கையில உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும்னு இப்போதே சவால் விட்டு சொல்கிறேன். என் அப்பன் murugan எனக்கு துணையா இருப்பாருன்ற நம்பிக்கையோட உன்னுடைய எல்லா வேலைகளையும் இன்னைக்கு நீ செஞ்சுக்கிட்டே இரு. இன்னும் சற்று நேரத்தில், சரியாக ரெண்டு மணி நேரத்துல உனக்கு தெரியாமலேயே உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி முடிக்க போறேன். சில மனிதர்கள் உன்னை நிராகரிக்கும் போது அவங்க உன்னை என்னவா நினைக்கிறாங்க, எப்படி நினைச்சிட்டு இருக்காங்கன்றது உனக்கு புரிஞ்சது தானே? அதே போல சில மனிதர்கள் உன்னை நிராகரிக்கும் போது நீ எப்படி இருக்கணுங்கிறதையும் கத்துக்கோ. இன்னுமே கூட அப்பாவித்தனமா வெகுளித்தனமா குழந்தை போலவே இருக்காம உன் வாழ்க்கைக்கான பக்குவத்தை பெற்ற பெரிய பிள்ளை போல எல்லாத்தையும் யோசிச்சு அறிவு முதிர்ச்சியோட நீ நடந்துக்கணும். நீ ரொம்ப அறிவாளிதான், புத்திசாலிதான், திறமைசாலிதான். ஆனா உன் மனசு குழந்தை போல இருக்கிறதாலேயே எல்லாரும் சுலபமா உன்னை ஏமாத்திடுறாங்க, உன் மனசை நோக்கடிச்சிடுறாங்க. இனிமேலாவது நீ கொஞ்சம் கவனமா எல்லாருக்கிட்டையும் கராரா கண்டிப்பா இருப்பதுல தப்பே இல்லை. இந்த உலகத்தில் இருந்த மனிதர்கள் பசிக்காக சாப்பிட்டுக்கிட்டு இருந்த வரைக்கும் நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க. எப்போ வெளியே போகும்போது சாப்பிடணும், ஆடம்பரத்துக்காக சாப்பிடணும், ஆசைப்படுறதையெல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிடணும்னு சாப்பிட ஆரம்பிச்சாங்களோ, பணத்துக்காக ஓடி ஓடி நேரங்காலம் பார்க்காம சரியா சாப்பிடாம சுத்த ஆரம்பிச்சாங்களோ, அன்னைக்கே வாழ்க்கை மாறிடுச்சு. ஒவ்வொரு மனிதனும் சீரழிஞ்ச வாழ்க்கைக்குள்ள சின்னாபின்னமாக மாட்டிக்கிட்டான். நீ எப்போதும் காசு பணம் பெருசு நினைக்க வேணாம்னு நான் சொல்லல. காசு பணம் பெருசு, அதை சம்பாதிக்கணும், அது வாழ்க்கைக்கு அவசியம்தான். ஆனாலும் சரியான நேரத்துல தூங்குறதையும் சரியான நேரத்துல சாப்பிடுவதையும் ஒருபோதும் விட்டுடாதே என் செல்வமே. உன் எல்லையில நீயே நின்னுக்கிட்டினா அது உனக்கு கௌரவம். அடுத்தவங்க உன் எல்லை இதுதான்னு சொல்றபடி வச்சுக்கிட்டினா அது உனக்கு அவமானம். எப்பவும் யாரும் உன்னை எந்த விதத்திலும் குறை சொல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் நீ சரியா செய்ய கத்துக்கோ. நீ எப்போதும் கௌரவத்தோட தன்மானத்தோட தலை நிமிர்ந்து வாழணுமே தவிர யாரும் உன்னை தள்ளி வைக்கவும் ஒதுக்கி வைக்கவும் நிராகரிக்கவும் கூடிய அளவுக்கு ரொம்ப சாதாரணமா இப்படியே இதே நிலைமையில இருக்கக்கூடாது. கூடிய சீக்கிரம் நீ முன்னேறணும். உனக்கு எதிரில் நிற்பவர்கள் என்ன செய்யறாங்கன்னு நீ கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருப்ப. ஆனா உன் பக்கத்துல உனக்கு சைட்ல இருக்கவங்கள நீ சரியாக பார்க்க முடியாதல்லவா? எப்பவுமே உனக்கு எதிரில் நிற்பவர்களை நீ பார்ப்பது முக்கியம் எப்படியோ அதே போல உன் அருகில் நிற்பவர்கள் மீது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்துல யாரு எப்போ எப்படி தாக்குவாங்க, உன்னை எப்படி ஏமாத்துவாங்க, உனக்கே பொய்ய சொல்லுவாங்கன்னு உன்னால கண்டுபிடிக்க முடியாது. யார் உன்னை பார்த்து ஏளனமா பேசினாலும் நீலாம் எனக்கு சமமானு கேட்டாலும் அவங்க கிட்ட தைரியமா சொல்லு, நான் உனக்கு சமம் கிடையாது, உன்னை விட ஒரு படி மேலன்னு. நீ சொன்ன வார்த்தையை உண்மையாக்கும் விதமாக உன் கண்ணெதிரே நீ பார்க்கும் மனிதர்களை விட உன் வாழ்க்கையில உன்னை நிச்சயமாக மேலே உயர்த்தி காட்டுவேன். இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஏதாவது ஒரு பாடத்தை உனக்கு கத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீயும் உன் வாழ்க்கையில அனுபவத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறாய். எல்லாத்தையும் பார்த்த பிறகும் இப்படியே நீ கஷ்டப்படும்படியும் அனுபவத்தை பெறும்படியும் விட்டு வைக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகிடும் என் தங்கமே. தனியாக நீந்தி கரை சேர்வது போலதான் உன் வாழ்க்கையில நீ தனியாகவே உனக்காக எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தைரியமாக வாழ கத்துக்கணும். யாரும் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்க போறதில்லைன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. ஆயிரம் உறவுகள் உனக்கு சேர்ந்து தர முடியாத பலத்தையும் தைரியத்தையும் ஒரு அவமானம் கத்து கொடுத்துரும். யாராவது உன்னை தப்பா நினைச்சாங்க, தரக்குறைவா பேசுனாங்கன்னா, உன் உடம்பு கூனி குறுகி அவமானம் அடைஞ்சதுன்னா அந்த நேரத்துல நீ உனக்கே தைரியம் சொல்லிக்கணும். அடுத்தவங்க என்னை அவமானப்படுத்துற அளவுக்கும் அவமரியாதை செய்யற அளவுக்கும் நான் ஒன்றும் தாழ்ந்து போகல. நான் நிச்சயமா வைராகியமா உறுதியா இருந்து வாழ்க்கையில ஜெயிப்பேன்னு மனசுல ஆணித்தரமாக நம்பி அதற்கான வேலைகளையும் முயற்சிகளையும் செய்ய பழகு. நீ எந்த தவறுமே செய்யாமல் இருந்தாலும் கூட உன்னை சுத்தி இருக்க உறவுகள் உன்னை தப்பாவே நினைக்கிறாங்க, உன்னை புரிஞ்சுக்காம உன்னை தவறாவே பத்தி யோசிக்கிறாங்கன்னா அதுக்காக நீ மனசு கஷ்டப்படவோ வருத்தம் அடையவோ வேணாம். வாழ்க்கையில வலியும் வேதனையும் ஆயிரம் இருந்தாலும் மற்றவங்க உன்னை என்னவா நினைச்சாலும் எப்படி நினைச்சாலும் நீ எதுக்கும் கலங்காம நீ செய்ய வேண்டிய வேலைகளை சிறப்பா செஞ்சுட்டு போ. வாழ்க்கைங்கிற வரைபடத்துல நீ எப்படி இருக்கணும் எப்படி வாழணுங்கிறத நான் ஏற்கனவே எழுதி வச்சுட்டேன். நீ வாழக்கூடிய வாழ்நாள் வரையிலும் உன் வாழ்க்கையை நீ ரசிச்சு விரும்பி வாழ பழகிட்டினா கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறிவிடும். எல்லாருக்கும் வாழ்க்கையில பிரச்சனையும் கஷ்டமும் இருந்தாலும் எல்லாரும் வாழ்க்கையை சலிச்சுக்கிட்டு வெறுத்துக்கிட்டா வாழ்றாங்க. சந்தோஷமா வாழ்றவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீயும் அதே போல மனசை சந்தோஷமா வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ முயற்சி செய். உனக்கான வாழ்க்கைங்கிற வரைபடம் அழகான வரைபடமாக முடிவு பெறும்படியும் முற்று பெறும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாளா வறுமையிலும் கஷ்டத்திலும் ஏழ்மையிலும் வாழ்ந்த உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையில செல்வமும் சந்தோஷமும் நல்வளமும் நிரந்தரமாக உன் வாழ்க்கையின் கடைசி காலம் வரைக்கும் நிலைக்கும்படி செய்ய போறேன். நீ ஒருபோதும் அடுத்தவங்க வீட்டு விஷயத்த அதிகமா தெரிஞ்சுக்கவும் வேணாம். உன் வீட்டுல நடக்கிற விஷயத்த அதிகமா அடுத்தவங்க கிட்ட சொல்லிக்கவும் வேணாம். இது இரண்டுமே உன்னை நிம்மதி இல்லாமல் வாழ வைக்கக்கூடிய, உன் வாழ்க்கைக்கு கேடு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள்.
உன் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்றது உனக்கு மட்டுமே தெரிஞ்சதாக உனக்குள்ள உன் குடும்பத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் உன்னால நிம்மதியா யாரை பத்தி யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியம் இல்லாம சந்தோஷமானதாக இருக்கும். அதே போல அடுத்தவங்க வீட்டுல நடக்கிற விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீனாலும் அதை பத்தி யோசிச்சு நிம்மதியை உன் வாழ்க்கையில பார்க்காத மேலானது. நீ நினைக்காத நாட்கள் பாதையில உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படியும் உன் அப்பன் murugan உனக்கு துணையாக நிற்பேன். அவசியம் இருந்தா மட்டுமே பேசுகிற உறவுகளுக்கு மத்தியில அன்புக்காகவும் பேசக்கூடிய நல்ல மனிதர்கள் ஒரு சிலர் உன்னை சுத்தி இருக்காங்க. யார் அப்படி உண்மையிலேயே அன்புள்ளவர்களாக நல்லவர்களாக இருக்காங்கன்னு யோசிச்சு பாரு. சில உறவுகள் யோசிச்சு பேசுவாங்க, சில உறவுகள் உன்கிட்ட வந்து பேசுறதுக்கே யோசிப்பாங்க. பேச யோசிக்கும் மனிதர்கள் எனக்கு வேணாம்னு ஒதுக்கி வச்சுட்டு யோசிச்சு பேசக்கூடிய ஒவ்வொரு செயலையும் யோசித்து செய்யக்கூடிய நல்ல மனிதர்களை உன் கூட வச்சுக்கோ. எப்பவும் எல்லாமே நினைச்சது போல அப்படியே நடந்துடாது. அதுக்காக நான் நினைச்சதுதான் நடக்கவே மாட்டேங்குதே, நான் ஆசைப்படுறதுதான் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு நீ எதையும் நினைக்காம ஆசைப்படாம இருந்துட முடியுமா என்ன? நினைக்கிறது நடக்குதோ இல்லையோ, நீ ஆசைப்படுறதையும் அதற்கான செயல்களை செய்வதையும் ஒருபோதும் நிறுத்தாதே. என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் நீ ஆசைப்பட்டது உன் கைகள்ல வந்து சேரும். நீ நினைச்சது உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும். ஒருபோதும் யார் மனமும் உடையும்படி நீ எந்த வார்த்தைகளையும் பேச வேணாம். எப்பவுமே எல்லாரிடமும் அன்பாக, பொறுமையாக, நிதானமாக, கவனமாக பேசி பழகு. நீ யாருக்காக சிரிச்சியோ, யாருக்கு நல்லது நடந்தா சந்தோஷப்பட்டியோ அவங்க உன்னை மறந்துடுவாங்க. ஆனா யாருக்கு ஒரு கஷ்டம்னோனே நீ அழுதியோ, யாருக்காக நீ கவலைப்பட்டியோ அவர்கள் ஒருபோதும் அதை மறக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நல்ல குணமுள்ள நல்ல மனிதர்களை உன் வாழ்க்கையில தக்க வச்சுக்கோ. அடுத்தவங்க நல்லா இருக்கும்போது அதை பார்த்து சிரிச்சு சந்தோஷப்பட்டு கொண்டாடுறதை விட அடுத்தவங்க கஷ்டப்படும் போது அவர்களுக்கு கூட நின்று உதவியா இருந்து அவர்களுக்கான நல்லதை நடத்தி கொடுப்பது தானே சரியான செயலாக இருக்கும். வாழ்க்கையில நீ நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதை விட நீ ஏன் அடிபட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான் நிறையன்னு எனக்கு தெரியும். நீ பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிற விஷயங்களை வச்சே உன் வாழ்க்கையை நீ மாத்திக்கணும். எல்லா விஷயங்களையும் நான் அடிபட்டு தான் கத்துக்குவேன்னு இல்லாம அடுத்தவங்க வாழ்க்கையிலையும் அடுத்தவங்க வீட்லையும் நடக்கிற விஷயங்களை வச்சு நீ வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டீன்னா வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு சீக்கிரம் புரிஞ்சிடுமேன் செல்வமே.
மாற்றம் ஒன்றுதான் நிலையானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் உன் வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா மாற்றங்களையும் எதிர்கொள்ள பழகு. உன் தேடல்களும் எதிர்பார்ப்புகளும் நியாயமானதாக இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக அது உன்னை வந்து சேரும். நீ எதை எதிர்பார்க்கிறியோ, எதை தேடி அலையிறியோ, அது எல்லாமே தானாக உன்னை வந்து சேரும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். என் அன்பு பிள்ளையான நீ தவறு செஞ்சேன்னு உனக்கு தோணுச்சுன்னா மன்னிப்பு கேட்டு காலில் விழவும் தயங்காதே. ஆனா அதே நேரத்துல நீ செய்யாத தப்புக்கு உன் மேல பழி போட்டாங்கன்னா அந்த உறவே வேணாம்னு ஒதுங்கி நிற்கவும் தயாராக இருந்து விடு என் செல்வமே. இந்த உலகத்துல எல்லாரும் நல்லவங்கன்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா எல்லாரும் எப்பவுமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறது தப்பு. ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் பிறக்கும்போது நல்ல குழந்தைகளாக நல்ல வாழ்க்கையை வாழணும், ஒழுக்கமா இருக்கணும், முன்னேறணும்னு சொல்லி வளர்க்கக்கூடிய பிள்ளைகளாக தான் இருக்காங்க. ஆனா காலம் மாற மாற அவரவர்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக எல்லா நல்லவர்களும் ஏதோ ஒரு மனிதரால ஏதோ ஒரு காரணத்தால கெட்டவர்களாகவும் பொய்யானவர்களாகவும் அயோக்கியர்களாகவும் ஏமாற்றுபவர்களாகவும் சூழ்ச்சி செய்பவர்களாகவும் சதி வேலை செய்பவர்களாகவும் மாறிடுறாங்க. அதனால எல்லாரும் எப்பவுமே நல்லவங்களா இருப்பாங்கன்னு ஒருபோதும் நம்பாதே என் செல்வமே. உனக்கு கிடைச்ச வாழ்க்கை கூட கிடைக்காத பல பேரு இந்த பூமியில இருக்கும்போது உனக்கு கிடைச்ச வாழ்க்கைக்காக நீ நன்றி சொல்ல பழகு. வாய்ப்புகளையும் வார்த்தைகளையும் நீ சரியான முறையில பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்தே தீரும். நீ எப்பவும் எல்லார்கிட்டையும் அளவோட பேசு, அளவோட பழகு. உனக்குன்னு என்ன எல்லை இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோ. யாரிடமும் அளவுக்கு மீறி அன்பு காட்டிட்டு உரிமை எடுத்து பேசிட்டு அப்புறம் அவங்க உன்னை வேணான்னு தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு நெருங்கி பழகாதே என் செல்வமே. ஏன் சொல்றேன்னா, நீ எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பா இருந்தீனா உன்னை ஏமாத்த பார்ப்பாங்க. எல்லார்கிட்டையும் உண்மையா இருந்தீனா உன்னை முட்டாளாக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையாக இருக்கக்கூடிய உன்னை முட்டாளாக்க நினைக்கும் மனிதர்கள் நீ நடிச்சினா நல்லவனா காட்டிக்கிட்டினா இந்த உலகத்திலேயே நீதான் நல்லவன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு போற்றி புகழுவார்கள். ஏன்னா நடிப்புக்கு தான் காலங்கிற மாதிரி இந்த கலிகாலம் பொய்யான மனிதர்களையும் போலி வேஷம் போடும் மனிதர்களையும் தான் உண்மையானவங்க நல்லவங்க நினைச்சு நம்பி ஏமாறக்கூடியவர்களாக இருக்கு. இந்த உலகத்தில் யார் எப்படி இருந்தாலும் யார் என்ன செஞ்சாலும் நீதான் உன்னை சுத்தி இருக்கவங்க என்ன நோக்கத்தோட இதை செய்யறாங்க, எப்படிப்பட்ட மனசோட இருக்காங்க, நல்லவங்களா கெட்டவங்களான்றத கண்டுபிடிச்சுக்கணும் என் செல்வமே.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீ எப்போதும் நேர்மையாக இருன்னு நான் சொல்லியிருக்கேன். உன்னை அடுத்தவங்க ஏமாத்தினாலும் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாத்தாதே. உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் ஒருபோதும் வீண் போகாது. உன் அப்பன் murugan உன்னை காப்பாத்தி உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கணுன்ற முடிவோட காத்துக்கிட்டு இருக்கேன். எப்படிலாமோ வாழணும்னு ஆசைப்பட்ட நீ இப்போது ஏதோ வாழ்ந்தா போதுன்ற அளவுக்கு மனநிலைக்கு வந்துருச்ச. அந்த அளவுக்கு வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்துதுன்னு எனக்கு நல்லா தெரியும். வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணுமே, எதையாவது செஞ்சு எப்படியாவது வாழ்ந்துட்டு போவோன்ற அளவுக்கு வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக உன் அப்பன் murugan நானும் உன் கூடவே இருக்கேன்றதை மறந்துடாத. உன்னை ஏமாற்றக்கூடிய பொய்யான மனிதர்களிடமிருந்தும், உன்னை மதிக்காம அலட்சியம் செய்யும் மோசமான மனிதர்களிடமிருந்தும், தேவைக்கு மட்டுமே உன்னை தேடி வரக்கூடிய காரியவாதிகளிடமிருந்தும், உன்னை விமர்சிச்சு உன் பின்னால பொய்யா புறமா பேசி வதந்திகளை பரப்பும் மனிதர்களிடமிருந்தும், உன்னை தரம் தாழ்த்தி பேசி மட்டமாக நினைச்சு ஏளனமாக பேசக்கூடிய மனிதர்களிடமிருந்தும் நீ கொஞ்சம் விலகி இருக்கிறதுல தப்பே இல்லை. உன்னை ஏமாத்துறவன், பொய் சொல்றவன், துரோகம் செய்யறவன், தப்பா பேசுறவன் இவன் யாருமே உனக்கு தேவையில்லை. யார் உன் மேல உண்மையான அன்போட, கரிசனத்தோட, பாசத்தோட, அக்கறையோட இருக்காங்களோ அப்படிப்பட்டவர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாலும் போதும். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களை மட்டும் உன் வாழ்க்கையில உன் கூடவே வச்சுக்கோ. நீ எல்லாருக்கும் உதவி செஞ்சாலும் உனக்கு யாரும் உதவி செய்ய வரமாட்டாங்க. நீ எல்லாருக்கும் உண்மையா இருந்தாலுமே கூட எல்லாரும் கடைசியில உன்னைதான் ஏமாத்துவாங்க. ஏன்னா இது கலிகால உலகம். நீ யாருக்கு நல்லது நினைச்சாலும் உனக்கு நல்லதே நடக்காது. ஏன்னா இது நன்றி கெட்ட உலகம். நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நீ நன்றியை எதிர்பார்க்காதே என் செல்வமே. நீ எப்பவும் நீயாக இரு, உனக்காக இரு. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களையெல்லாம் சிறப்பா நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். பணம் தான் உலகம்னு நினச்சிக்கிட்டு இருக்க சில பேர்கிட்ட போய் நீ தைரியமா சொல்லிட்டு வா. பணங்கிறது இந்த பூமியில மட்டும்தான் செல்லுபடியாகும். இந்த பூமியை தாண்டி வேற எங்க போனாலும் பணம் செல்லா காசுன்றதை சொல்லிட்டு உன் வாழ்க்கையை உண்மையா நேர்மையா உன் மனசுக்கு பிடிச்சது போல தைரியமா வாழ்ந்துட்டு போ. உனக்காக என்றும் என்றென்றும் துணை இருப்பேன்.